கல்விக்கு கை கொடுப்போம் என்கின்ற திட்டத்தின் கீழ் ஹாசிம் ஒமர் பவுண்டேஷனால் நடத்தப்படுகின்ற இலவச மடிக்கணினி வழங்கும் வைபவத்தில் பெற இங்கே வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
மடிகணினி வழங்கும் இந்த நிகழ்வு ஒன்பதாவது தடவையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மடிகணினி கணினி ஊடாக நீங்கள் சிறந்த கல்வியை பெற்று அதனூடாக சிறந்த பயனை பெற வேண்டும் என்ற நோக்கத்துக்கு கீழ் இவைகள் வழங்கப்படுகின்றன. இவ்வாறான நிகழ்வுகள் இவ்வாறாக மடினி கடனி உட்பட சில பொருட்கள் வழங்குகின்ற நிகழ்வுகள் ஹாசிம் உமர் பவுண்டேஷனினால் தான் வழங்கப்படுகின்றது.
ඒක ඔබ තමුන්නාන්සේලා ලබා දුන්නා. මම හිතන්නේ මේ කර්තව්‍ය එතුමා හතළිස් පස් වතාවක්, ඒ කියන්නේ ළමුන් හතළිස් පහකට ලබා දීලා තියෙනවා මේ පරිගණක. අපි නිකන් එක පරිගණකයක රුපියල් ලක්ෂයක් ලක්ෂයක් කිව්වනම් ලක්ෂ හතළිස් පහක් වගේ මුදලක් එතුමා වැය කරලා තියෙනවා. මේ මුදල ලොකු මුදලක්. මේක එතුමා මේ කරන්නේ මේ රටේ ඉන්න අනාගතයේ දුවා දරුවන්.
கரம் கொடுப்போம் என்ற இந்த திட்டத்தின் கீழ் இன்று ஒன்பதாவது நிகழ்வு இடம்பெறுகின்றது. இந்த ஒன்பது நிகழ்வுகளிலும் நான் நினைக்கின்றேன் ஒன்றை தவிர அனைத்து நிகழ்வுகளிலும் நான் பங்கெடுத்திருக்கின்றேன். அவரது முயற்சிகளுக்காக தினகரன் பத்திரிகை அவரோடு கைகோர்த்து எப்போதும் ஆதரவாக இருந்து வருகின்றது. இன்று ஒரு பெரும்பான்மையின மாணவியும் அதில் இணைத்துக் கொள்ளப்படுகின்றார் இரண்டாவது தடவையாக. ஆகவே அவரது எண்ணம் நிறைவேற பல்கலைக்கழக மாணவிகளான நீங்கள் உயர்கல்வி கற்று மேலும் பல பட்டங்களை பெற வேண்டும் என்று வாழ்த்தி கூறி அவரது பணி மேலும் தொடர வேண்டும். நான் நினைக்கின்றேன் அவர் இதனை தொடர்ச்சியாக செய்து வருவார்.
ஒரு மனப்பக்குவம் உள்ள ஒரு மனிதனாக நாங்கள் காண்கின்றோம். நாங்கள் நான் நாலு பிள்ளைகளின் தகப்பன், ரெண்டு பேர் மக்கள் யூனிவர்சிட்டி இருக்கிறார்கள். அவர் தௌஹீதாங்கிற எங்கள் மகளுடைய மகள், அவர் ஒரு மௌலவியாகவும் கூட. எங்களுக்கு ஒரு முக்கியமான இது தேவையாக இருந்தன.
செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று சொன்னான் வள்ளுவர். செவிகள் இருக்கின்றவர்களெல்லாம் செல்வந்தர்கள் என்ற கருத்தை சொன்னான். அந்த செவிகள் இருக்கின்ற காரணத்தால் செல்வந்தர்களாக இருப்பவர்கள் நாம் எல்லோரும் தான். ஆனாலும் சில செவிட்டு செல்வந்தர்களும் செவிகள் இருக்கின்ற காரணத்தால் இருக்கிறார்கள் என்பதை நான் ஒரு சம்பவத்தின் மூலமாக சொல்ல விரும்புகிறேன்.
To everyone present here. Uh, I'm a student of Vihariya Al-Azhar Central College and currently I'm waiting for my advanced level results, which I did in the physical stream, physical science stream. Uh, I thank uh, God first of all for providing me this great opportunity. I thank everyone who is related to this. I thank uh, the organizer, head and the members of this foundation who provided me with a very valuable um, device.